இப்ப நாம் வெள்ளையாக துணியை போட்டுக் கொள்கின்றோம். நாம் ரோட்டிலே போகும்போது எங்கேயோ பட்ட தூசி அது காற்றிலே மிதந்து வந்து நம் சட்டை மீது பட்டு விடுகின்றது. ஆனால் காற்றிலே எங்கேயோ வரப்படும் போது மிளகாயை அங்கே காய வைத்திருப்பார்கள். அதை தொட்டி உலர்த்தி கொண்டிருக்கப்படும் போது காற்றுக்குள் கலந்து அது வரும். நாம் பின்னாடி வரக்கூடியவர்கள் வரப்போகும்போது அவருக்குள் ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்தன மரமோ அல்லது வேறொரு பொருள்களிலிருந்து வரக்கூடிய நாவியின் அலைகள் வரப்படும் போது அவர் உடலிலே படுகின்றது. அவருக்கு பார்த்தா மகிழ்ச்சி, நான் அந்த பாதையில் தானே வந்தேன், எனக்கு ஒன்றும் இல்லையே. இல்லை அந்த நேரத்தில் வரும்போது எப்படி இருந்தது, கபகபான்னு இருந்தது, இந்த பக்கம் பார்த்தாலும் முதுகு எரிச்சலாகுது, இல்லை நான் அந்த பக்கம் தானே வந்தேன் அப்படின்னு சொல்ற. ஏனென்றால் ஒரு நொடிக்கு நொடி காற்றலைகள் மாறிக்கொண்டிருக்கின்றது. அதே போலதான் நாம் கடையில உட்கார்ந்து வியாபாரங்கள் செய்தாலும் நமக்குண்டு வியாபாரத்தில் லாபத்தை பெருக்கி விடலாம் என்று எண்ணுவோம். ஒரு சிலர் வீட்டிலே குடும்பத்தை துன்பத்துடன் வருவார்கள். ஆனால் அவருடைய பிழைப்புக்காக வேண்டி எப்படியும் சாமான் வாங்கித்தான் ஆக வேண்டும். அவன் கஷ்டத்துடன் இருக்கப்படும். நம்மகிட்ட வந்து இந்த அரிசி என்ன விலைங்க, இந்த பருப்பு என்ன விலைங்கன்னு கேட்கிறாங்க. அந்த கஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க சொல்லும் போது நம்மளுக்கு அர்த்தம் கேட்காது. என்னையா கேட்கறீங்கன்னு நம்ம அழுத்தி கேட்கணும். இந்த அரிசி தான் என்ன விலையா அப்படின்னு கேட்பாங்க. இப்ப இந்த உணர்வுகள் அழுத்தமாக கேட்கும்போது அவர் வீட்டில் கஷ்டமான உணர்வுகள் விளைந்தது அவர் உடலுக்குள் வந்து நாம் கேட்கும்போது அந்த உணர்வுகள் நமக்குள் பற்று நாம சுவாசித்து இந்த உணர்வுகள் நம்ம உடலையும் சேர்ந்து விடுவோம். ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிந்து செல்வதில்லை. விண்ணிலே நட்சத்திரம் வான வீதியிலிருந்து வெளிப்படும் அந்த மற்ற விஷயத்தின் தன்மை முறித்து நாம் பிரபஞ்சத்துக்குள் அனுப்பினாலும் அந்த வட்டப்பாதையிலே போகும் கோள் எதுவோ அது இழுத்து இது உடலுடன் சேர்க்குது. ஆனால் அந்த கோள் நின்று இப்ப போகும்போது சனிக்கோளுடைய சக்தி அதிகமாக பெறுது. அந்த உணர்வின் தன்மை வரப்போகும்போது அங்கே நம்ம பூமியிலே மழையாக பெறுகின்றது. ஆனால் அதே சமயம் அந்த சனிக்கோளிலிருந்து வரக்கூடிய நிலையை மற்ற கோள்களுடைய புதன் கோள்லையோ இதுகளிலோ போடும்போது வெடிப்பின் தன்மை அடைகின்றது. ஒரு நெருப்பின் தன்மை மேல் நீரை ஊற்றினால் அதை எப்படி வெடித்து சதுர்கின்றதோ அதே போல அடைகின்றது. இதை போல ஒவ்வொரு கோளுக்கும் சனிக்கோளின் தன்மையை இதற்கு எதிர்நிலையாகும். புதன்கோள் சூரியனுடைய வெப்ப நிலைகள் அதிகமாக இருப்பதனால் அந்த வெப்ப தணல்கள் இதுக்குள் பட்டவுடனே வெடிப்பின் தன்மை வரும். இதை போல நாம் சில பாறைகளிலே பட்ட பின் நீரின் தன்மை அது படும்போது அது இஞ்சாத நிலைகள் ஏற்படும். இதே போல மற்ற கோள்களுடைய நிலைகளில் அந்த சனிக்கோளின் தன்மைகள் பட்டால் அது எப்படி இதனுடைய நிலைகள் வெறுத்து அந்த நீரின் தன்மையை மீண்டும் இந்த வெப்பத்தின் தன்மை கொண்டு அதிகமாகும் போது வெப்ப அலைகளாக மாற்றிவிடும். நாம் நீரின் தன்மை நாம் கொதிக்க வைக்கும் போது அதிலிருந்து வரக்கூடிய நீரின் சக்தி மாறி கொதிப்படைந்த வெப்பத்தின் தன்மைகள் கொண்டு ஆவியாக மாறுகின்றது. இதை போலதான் சில கோள்களில் எதிர்நிலையாகின்றது. இதை போன்றுதான் நாம் கடையிலே வியாபாரம் எடுத்துக்கொண்டு நல்ல குணங்கள் கொண்டிருந்தாலும் பிறருடைய துன்பமான உணர்வுகள் கேட்டு உணரும் போது நமக்குள் அது நாம் கேட்டு உணரும்போது உயிரின் தன்மை நம் உணர்வுடன் கலக்கப்படும் போது எதிர்மறையாகி நாம் இப்ப நல்லா உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருப்போம், வியாபாரம் நல்லா இருக்குது, திடீர்னு ஒரு சங்கடமானவர், வேதனையானவர்கள் அவங்க குடும்பத்தில் பல நிலைகள் கொண்டு பேசி கொஞ்ச நேரம் அந்த உணர்வுத்தன்மை கேட்டுக்கொண்டிருந்து ஒரு சரக்கு எடுத்து கொடுத்தால் போதும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்க, உடம்புல என்னமோ மாறி இருக்குது, கிருகிருன்னு வர்றாப்புல இருக்குது, தும்மல் வர்றாப்புல இருக்குது, உடல்ல பளிர் பளியும் குத்துறாப்புல இருக்குன்னு கேட்கலாம். அந்த மாதிரி இருந்தா அடுத்தாப்படி நீங்க சிந்திச்சு பாருங்க, இதற்கு முன்னாடி எப்படி வந்தா அப்படின்னு அவரை தெரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் பின்தொடர்ந்து அவங்க வீட்டுல போய் எப்படி இருக்கான்னு பாருங்க. அப்ப அவங்க குடும்பத்தில் அந்த கஷ்டமான நிலை இருந்திருக்கும். ஆனால் அந்த நிலைகள் அவர் பேச்சு உணர்ந்ததனால் நாம் அறியாமல் வியாபார நிலைகள் இருந்தாலும் இத்தன்மை வந்து விடுகின்றது. ஏனென்றால் கோள்கள் ஒன்றின் தன்மை ஒன்றுக்குள் அது கலந்து ஒன்றும் தனித்து வாழ்வதில்லை. ஒன்றின் சக்தி எடுத்து ஒன்று தனக்குள் வாழ்வது போல நாம் மனிதனாக இருந்தாலும் வாழ்க்கையில் ஒருவருக்கொருவர் சந்திக்கும் போது இத்தகைய நேரே நிலைகள் மாறி நேற்று இருந்த நிலை இன்று இல்லை. நேற்று நாம் மகிழ்ச்சியா இருந்தாலும் இன்று நாம் துன்பப்படுவோருடைய நிலைகளை வேற ஒன்றும் வேண்டியில்லை. நாம் மகிழ்ச்சியான நிலைகள் நாம் அங்கே பஸ்ஸுக்கு போகணும் அங்க போகணும்னு நினைச்சோம். அப்போ அதே சமயத்தில் ராஜீவ் காந்தியுடைய நிலைகள் மாறிய பின் அந்த உடனே அங்கே வெடி வைத்து விட்டார்கள் என்னும் போது எல்லாருடைய நிலைகளும் பதட்டங்களும் பயங்களும், ஐயோ ரோட்ல போனா என்ன ஆகுது என்ற பய உணர்வுகள் அதிகமாகி ஒருவருக்கொருவர் இழப்பழக்கும் போது நம் மனதிற்குள் எவ்வளவு சோர்வும் எவ்வளவு சஞ்சலமும் பயமும் ஏற்பட்டது. அந்த மாதிரி உணர்வுகள் சந்தர்ப்பத்துக்குள் போனால் இது நம் நல்ல குணங்களுடன் சேர்த்து ஒவ்வொரு நொடியிலும் விஷத்தன்மை வாய்ந்ததாக மாறிவிடுகின்றது, நமக்குள் சேர்ந்து விடுகின்றது. இப்ப நாம் மனிதனா இருக்கக்கூடிய ஆறாவது அறிவு கொண்டு நாம் எத்தகைய பொருளானாலும் இப்ப கசப்பையும் நாம் சுவை கொண்டதா மாற்றுகின்றோம், காரத்தையும் சுவை கொண்டதா மாற்றுகின்றோம். இதை போல நாம் இந்த உயர்ந்த சக்தி பெற்ற நாம் மனித வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியிலையும் நாம் எல்லோரையும் சந்தித்துதான் ஆக வேண்டும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலைகள் இருப்பார்கள். ஆனால் அந்த நிலை நமக்குள் அது எதிர்நிலையாக மாறும். இப்ப நமது நண்பர் நமக்குள் மகிழ்ச்சியா சந்திக்கின்றார். அதே சமயம் நமது நண்பர் மற்றொரு இடத்தில் வேதனை வெறுப்பான சங்கடத்தை கேட்டுணர்ந்து வருகின்றார். ஆனால் அந்த உணர்வான சத்து அவருடன் கலக்கின்றது. நண்பன் என்று நாம் பாசத்தோடு நாம் கலந்து உறவாடப்படும் போது அவர் உடலிலே இருக்கக்கூடிய உணர்வும் கலந்து நம்ம உடலிலே கலந்து விடுகின்றது. ஆனால் அவர் உடல் அதிகமானாலும் இவர் உடலுக்குள் கலந்து இந்த உணர்வின் தன்மை இந்த பாசத்துடன் கலந்து நம்ம உடலுக்குள் வந்து விடுகின்றது. இப்படி நமது வாழ்க்கையில் நாம் அடிக்கடி வந்து விடுகின்றது. நாம் எப்படி காய்கறியுடைய நிலைகளை சுத்தப்படுத்தி அது அறுசுவையாக சமைக்கின்றோமோ இதே போல நம்ம மனித வாழ்க்கையில் நாம் எல்லோருடன் கூடி குழாவி பரவினாலும் இந்த ஆறாவது அறிவின் திறமை கொண்டு நாம் மகர்ஷிகளின் அருள் சக்தியை நாம் பெற்று நம்ம உடலுக்குள் செல்லும் இந்த துன்ப உணர்வுகளை அது விஷத்தின் தன்மையை குறைத்து நமக்குள் சமப்படுத்தவில்லை என்றால் நாம் எப்படி புழுவிலிருந்து இயற்கையாக நாம் ஒவ்வொன்றையும் காத்திடும் உணர்வின் வலிமை பெற்று அந்த வலிமையை நிலைகள் கொண்டு இன்று மனிதனானமோ, ஆனால் மனிதனான பின் துன்பத்தை உணர முடிகின்றது. துன்பத்தை நீக்கும் சக்தி நமக்குள் இருக்கின்றது. அந்த துன்பத்தை நீக்கும் இந்த திறனான அந்த சக்தியை நாம் பயன்படுத்தவில்லை என்றால் ஞானியுடைய அருள் சக்தி நாம் பெற்று அதை நம் உடலுக்குள் சேர்த்து இந்த துன்பத்தை நீக்கும் நிலையை நாம் உணர்வு செயல்படுத்தவில்லை என்றால் இயற்கையில் எப்படி நாம் புழுவாய் இருந்து நாம் மீண்டும் மனிதனா வந்தோமோ இந்த வேதனை வேதனை என்று அதிகமாக கூடி விஷத்தின் தன்மை கொண்ட உடலை வளர்த்து தேளின் ஈர்ப்பு அலைகளுக்கு சென்று தேளாவோ அல்லது பாம்பின் தன்மை பெற்று பாம்பின் நிலைகளுக்கோ மனித உருவை நாம் இந்த உருவாக நம் உயிரும் நிச்சயம் மாற்றிவிடும். எந்த உணர்வின் சத்தை நமக்குள் அந்த நிலைகள் சேர்த்துக் கொள்றோமோ அந்த நிலைகள் கொப்ப அந்த மனத்தின் உணர்வு கொண்டு நம் உயிர் அதற்கு தக்கவாறு தான் உடலை படைத்துக் கொண்டே இருக்கின்றது. ஆனால் எந்தெந்த உணர்வின் தன்மை நாம் படைக்கின்றதோ அந்த உணர்வுக்கொப்ப அங்கங்கள் அமைந்தும் அந்த அங்கத்துக்கு தக்கவாறு தான் அதன் செயலின் அமைப்புகள் அமைகின்றது. ஆகவே நாம் மனிதனாக இருக்கக்கூடிய நாம் இந்த மனித உடலிலிருந்து உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி விண் சென்ற அந்த மகரிஷின் அருள்வழியை நீ இப்ப இன்ன உபதேசித்து எமது குரு வழியில் அவர் சொன்ன உணர்வை எனக்குள் பதியச் செய்து இந்த உணர்வின் தன்மையை நீக்கி மெய்வழி காண வேண்டும் என்ற அந்த உணர்வின் இயக்கத்தை என் குருநாதர் காட்டிய வழி கொண்டு அதை பதிய வைத்துக் கொண்டு அதன் வழியிலே நடப்பதனால்தான் நீங்களெல்லாம் நலம் பெற வேண்டும். உங்க வாழ்க்கையில் வந்த இருள்கள் நீங்க வேண்டும். உங்க அறியாது சேர்ந்த விஷத்தன்மைகள் மறைய வேண்டும். மகரிஷிகளின் அருள்ஒளி உங்களுக்குள் வளர வேண்டும் என்ற உணர்வின் தன்மை எனக்குள் வளர்த்து இந்த உபதேசிக்கும் போது இந்த உணர்வின் தன்மை உங்களுக்குள் வளையச் செய்கின்றது. இதை மீண்டும் நினைவுகொண்டு நீங்கள் எடுத்தீர்கள் என்றால் நீங்கள் உங்கள் அறியாது வந்த இந்த வாழ்க்கையில் துன்பத்தை தூக்க தொடைக்க உதவும். ஆக இந்த வாழ்க்கையிலே செல்வமும் செழிப்பும் நிலைகள் நீங்க எந்த அவா கொண்டு வளர்த்து கொண்டாலும் ஆனால் உடல் நோய்கள் எதிரி, அதாவது நம்முடைய நண்பருடைய நிலைகள் எதிரியாகும் போது அவருடைய உணர்வை எண்ணியும் உடலின் நோயை வளர்த்து கொண்டு பணம் இருந்தாலும் மகிழ்ச்சியற்ற நிலைகள் கொண்டு அந்த உணர்வின் தன்மை கொண்டு வளர்த்து நாம் மீண்டும் இந்த எதை எதையெல்லாம் எடுத்தோமோ இந்த உயிர் மீண்டும் நாம் எங்கே கொண்டு அடையும் என்றால் நாம் ஆரம்ப நிலையில் பரிணாம வளர்ச்சி வந்த புழுவோ பூனையோ பாம்போ பூச்சியோ தேளோ இதை போல பள்ளியோ இதை போல நிலைகள் நம்மை உருவாக்கிவிடும் நம்ம உயிர் சேர்த்துக்கொண்ட உணர்வு கொப்ப. ஆகவே இதிலிருந்து நம்மை மீட்டிக் கொள்வதற்கு ஒவ்வொரு நாளும் இந்த ஆறாவது அறித்தன்மை கொண்டு நாம் எப்படி பல கடையிலே பல சரக்குகளை வாங்கிட்டு வந்து அது சுத்தப்படுத்தி சுவையாக சமைத்துக் கொள்கின்றோமோ இதை போல நாம் மனித வாழ்க்கையில் நாம் பல பல எண்ணங்கள் கொண்டு வந்தாலும் சமைக்கும் தன்மையாக கெட்டதை நீக்கும் தன்மையாக ஒரு 10 நிமிஷம் அமர்ந்து ஈஸ்வரா என்று நம் உயிரின் தன்மை எண்ணி அந்த மகர்ஷிகளின் அருசக்தி பெற வேண்டும் என்ற நிலையை எண்ணிவிட்டு சூரியனின் காந்த சக்தியை நாம் பருகி இந்த நிலையான சக்தியை ஒரு 5 நிமிஷமாவது ஒரு 10 நிமிஷம் நாம் இந்த தியானத்தில் அமர்ந்து பழக வேண்டும். ஒருத்தர் மட்டும் தனித்து பழகிறதுல பயனில்லை. இப்ப நாம் அனைவரும் சேர்த்து இந்த உணர்வின் சக்தியை நாம் எண்ணி இந்த உணர்வின் இயக்கத்தை எண்ணிய பின் நாம் அந்த மகரிஷிகளின் அருள் சக்தி பெற வேண்டும் என்று எண்ணும் போது அந்த சக்தி வாய்ந்த நிலைகளை நாம் இழுக்க முடிகின்றது. ஒரு நூலை நாம் கட்டி இழுத்தால் பெரும் சாமான இதை ஒரு நூலிலே கட்டி இழுத்தால் 100 அறுந்துவிடும். அதே போல ஒரு மனிதன் ஞானின் அருள் சக்தியை பெற வேண்டும் என்று நினைத்தால் உங்க என்ன வலுவின் தன்மை இழந்துவிடும். ஆகவே இந்த கூட்டமைப்பில் உங்களுடைய எல்லாருடைய உணர்வுடைய நிலைகளை தூண்டச் செய்து இந்த உணர்வின் சக்தியை உங்களுக்குள் ஊட்டச் செய்து இந்த ஊட்டிய உணர்வின் தன்மையை உங்களுக்குள் வளர்க்கச் செய்வதற்குத்தான் இதை செய்கின்றோம். இந்த கூட்டு தியானத்தில் நாம் எல்லோரும் இந்த நினைவலைகளை கூட்டச் செய்து நாம் அடுத்திருக்கும் தியானத்திலே அந்த மகரிஷிகளின் அருள் சக்தி பெற வேண்டும் என்ற ஏக்க உணர்வை உங்களுக்குள் உந்தச் செய்யும் போது நாம் பல நூலை கொண்டு ஒரு பொருளை இழுப்பது போல ஞானியின் அருளாற்றல் மிக்க இந்த சக்தியை எல்லோரும் அந்த அருளாற்றல் பெற வேண்டும் என்ற ஏக காலத்தில் எண்ணும் போது இந்த காற்றிலே மிதந்திருக்கும் அருள் ஞானியுடைய அவர் உடலை விளை வைத்த இந்த உணர்வின் சக்தியும் இந்த பூமியில வந்த தீய வினைகளை நீக்கி மெய் ஒளி பெற்று அந்த உணர்வின் சக்தி அவர் உடலை விளைய வைத்த அந்த உணர்வின் சத்து நம் பூமியிலே படர்ந்து கொண்டிருப்பதை நாம் ஏகமாக இணைந்து இந்த கூட்டு தியானத்தில் அதை நாம் எண்ணி ஏங்கும் போது, ஏனென்றால் இன்னேவரும் உபதேசிப்பது அகஸ்தியன் காட்டிய அந்த உணர்வின் அலையும் குருநாதர் காட்டிய அந்த அருணெறிவழிப்படி உங்க நினைவின் அலைகளை உந்தச் செய்து இந்த உணர்வின் தன்மை உங்களுக்குள் பதிவு செய்து அந்த ஞானியின் மகிழ்ச்சியின் அருள்சக்தி பெற வேண்டும் என்ற உணர்ச்சிகளை உந்தச் செய்து நாம் தியானிக்க செய்யும் போது நாம் எல்லோரும் ஏக காலத்தில் ஏங்கி அது எடுக்கப்படும் போது காற்றுக்குள் இருக்கக்கூடிய அந்த சக்தியை கவர்ந்து கொள்கின்றது. ஒரு வேப்ப மரமோ ரோஜாப்பூ செடியோ தனக்குள் அதே உணர்வு கொண்ட சத்தின் தன்மையை தனக்குள் வலுகொண்டதை ஆக்கும் போதுதான் காற்றிலே மறைந்திருக்கக்கூடிய நறுமணத்தை அந்த செடியின் வலுகொண்டு தனக்குள் நறுமணத்தை வளர்த்துக் கொள்கின்றது. அதே போல நாம் பல பேர் 1000 பேர் இருந்தாலும் 1000 பேருடைய எண்ணங்களும் அந்த மகிழ்ச்சியின் அருள்சக்தியை பெற வேண்டும் என்ற எண்ணத்தை உங்களுக்குள் தூண்டச் செய்து இந்த உணர்வை வலுகூட்டச் செய்து நாம் எண்ணி ஏங்கும் போது காற்றில் மறைந்திருக்கும் சக்தியை இந்த இடத்திலே குவிக்கச் செய்து நாம் குவிக்கும் நிறைகள் கொண்டு சிறுக சிறுக நாம் ஒரு பொருளை பல பேர் பிரிக்கும் போது அது சிறிதளவே வரும். ஏனென்றால் ஞானிகள் சுட்டு புசுக்கியவர்கள். ஆகையினாலே அந்த ஞானிகள் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மையை நம் உடலுக்குள் சிறுக சிறுக சேர்த்து அதை வலுகொண்டதாக ஆக்கச் செய்வது இந்த கூட்டு தியானம். இப்படி நாம் கூட்டு தியானங்களில் இருந்து கலந்து கொண்டவர்கள் எல்லோருடைய மன உணர்வுகளும் நமக்குள் பதிவு செய்திருக்கின்றது. இந்த பதிந்து கொண்ட நாம் இப்போது அடுத்து இதை ஆத்ம சுத்தி என்பது என்றது. இப்ப அதானமா நான் ரோட்டிலே போய்கொண்டிருக்கின்றேன், எதிர்பாராத விதமாக எனக்கு எதிரிலே தீய செயல்கள், ஒருவனை அடித்து நொறுக்குகின்றான், ஒருவன் அலர்கின்றான். ஆனால் அடிப்பவன மகிழ்ச்சியாக இருக்கின்றான். ஆனால் ஆத்திரத்துடன் ஒருவனை தாக்குகின்றான், தாக்குப்படுபவனோ வேதனையுடன் அலறுகின்றான். ஆனால் இந்த ரெண்டு உணர்வுகளும் வெளிப்படுகின்றது. சூரியனின் காந்த சக்தி கவர்கின்றது, நம் கண்ணோ அவர்களை பார்க்கின்றது, அவர் உடலை படம் எடுக்கின்றது, அவர் உடலிருந்து வரக்கூடிய வேதனையான உணர்வுகளை சூரியனின் காந்த சக்தி கவர்கின்றது. நம் காந்த கண்ணின் ஈர்ப்புகள் அந்த உணர்வை நமக்குள் ஈர்க்கச் செய்கின்றது, நம்மளை சுவாசிக்க செய்கின்றது. நம் உயிரிலே படும்போது அந்த உணர்ச்சியுடைய நிலைகள், அந்த பயமும் ஆத்திரமும் அவன் படும் வேதனையும் நமக்குள் தோன்றுகின்றது. ஆனால் நாம் உயிருக்குள் படும்போது அவர் உடலை விளைவித்த அந்த உணர்வை நாம் நுகர்ந்து நம் உணர்வுக்குள் உயிருக்குள் பட்டவுடனே இது உணர்ந்து அறிந்தாலும் ஆனால் உணர்வின் சத்து நம் உடலுக்குள் சென்று விடுகின்றது. பயந்து ஓடிவிட்டாலும் சரி, அல்லது இப்படி ஆகிவிட்டால் நீங்க எப்படி எண்ணினாலும் அது நமக்குள் வந்து விடுகின்றது. ஆனால் இப்போ ஒரு தடம் பயமும் ஆத்திரமும் எடுத்து விட்டால் அடுத்த கணம் பார்க்கும்போது ஓய் அப்படின்னு அந்த பக்கம் சத்தம் கேட்டா போறோம், திடீர்னு இங்க திரும்பி பார்ப்போம், ஓடுறதுக்கு ஆரம்பிப்போம், ஏதாவது ஒரு சாமான டப்புன்னு விழுந்தா போறோம், நாம செயலை இழந்து விடுவோம். வேகமான நிலைகள் என்ன போறோம், நாம எப்படி செய்ய முடியும் என்ற பதட்ட நிலை வந்துவிடும்.
ஆனால் ஒரு தடவை பார்த்தோம் அந்த உணர்வின் தன்மை நமக்குள் விளைந்து விடுகின்றது. அப்போதைக்கு அப்பவே நாம் தொடக்க வேண்டும். இந்த பய உணர்ச்சிகள் நமக்குள் தூண்டிவிட்டால் சிறிது சிறிது நல்ல உணர்வுடன் சேர்த்து இந்த பதற்றமும் பயம் வரப்போகும்போது நாம் செயலிலேயே பதற்றமும் பயம் அதிகமாகி இந்த உணர்வின் தன்மை வரும் நடுக்கவாதமாக வந்து விடுகின்றது. ஆனால் செயலில் நடுக்கத்தன்மை இருந்து விடுகின்றது, எண்ணத்தில் நடுக்கத்தன்மை இருந்து விடுகிறது, நாம் சொல்லிலே பய உணர்வுகள் கலந்து விடுகின்றது. கேட்டு உணர்வுகள் கேட்கும்போது நம்மளை மிரட்டும் நிலை வருகின்றது. நாம் சொல்லிட்டே இருக்க நீ மிரட்டார் அப்படிங்கிற நிலைதான் நமக்கும். ஆக நம்முடைய எண்ணமே நமக்குள் எதிரியாக மாறுகின்றது. அப்ப நாம் அதை தொடக்க வேண்டுமல்ல. அதற்குத்தான் இத்தகைய கூட்டு தியானங்களில் ஞானிகளின் அருள்சக்தி உங்களுக்குள் அது பதிவு செய்த பின் தனித்து நீங்க சென்றாலும் எல்லோருடைய ஆசியை உங்களுக்குள் பெறச் செய்கின்றோம். என்றால் எல்லாருடைய உணர்வும் ஒவ்வொருத்தரும் எத்தனையோ துன்ப நிலைகள் கொண்டு வந்தாலும் நாம் அனைவரும் இதை கேட்டுணர்ந்து அந்த மகிழ்ச்சியின் அருள்வழியை நாம் பெற வேண்டும் என்று ஏங்கி இந்த உணர்வின் தன்மை பதிவு செய்த பின் ஏங்கி உணர்வுகள் நமக்குள் பெற்ற பின் தியானத்தில் அமர்ந்தவர்கள் அனைவருக்கும் இந்த மகிழ்ச்சியின் அருள்சக்தி பெற வேண்டும், அவர் உடலிலே அது பெற வேண்டும், அவர் வாழ்விலே நலம் பெற வேண்டும் என்று எல்லோருடைய வாழ்த்து உணர்வுகள் ஒருங்கிணைந்து அது பதிவு செய்யும் இந்த நிலையான சக்திகள் நமக்குள் கூட்டமைப்பில் அதை சேருகின்றது. பின் இதை சேர்த்துக் கொண்ட நாம் நம் வாழ்க்கையிலேயே நாம் எங்கே சென்றாலும் ஒவ்வொரு நொடியிலேயும் இதை போல அசம்பாவிதங்கள் நடந்தால் அதை பார்த்து உணரும் போது நாம் செயல்படுத்த வேண்டியது எது? இதை போல ஈஸ்வரா என்று நாம் உயிரை எண்ணி மகர்ஷிகளின் அருள்சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் உடல் உள்ள ஜீவாத்மா பெற வேண்டும் என்று வாணி நோக்கி ஏகி இந்த உணர்வின் கண் நினைவை உடலுக்குள் செலுத்தி அந்த மகரிஷின் அருளொளி படர வேண்டும் என்று உடலுக்குள் முழுமையும் செலுத்தி சிறிது நேரம் நாம் எண்ணினால் நாம் முதலில் கூட்டு தியானத்தில் பதிவு செய்த இந்த உணர்வின் ஆற்றல் நாம் எண்ணும் போது அந்த உணர்வின் தன்மை நாம் சுவாசித்து நாம் உடலுக்குள் கொண்டாட முடிகின்றது. அதே சமயம் நாம் எதிர்பாராத சண்டையிட்ட உணர்வின் தன்மையை நமக்குள் அதை சுத்தப்படுத்தும் நிலை வருகின்றது. அப்போ நமக்குள் அந்த சுத்தப்படுத்தும் போது அந்த பயமும் அந்த பதற்ற நிலையும் நமக்குள் தணிகின்றது. நாம் எப்படி காரத்தை நமக்குள் போட்ட பின் நாம் சுட சுட இருக்கும்போது போட்டோன்னு சுட்டு விடுமேனு பயத்தின் நடுக்கமாகின்றது. ஆனா காரத்தை வாயில போட்டோன்னு ஆ என்று அலறுகின்றோம். இதே போல இந்த பய உணர்வான நடுக்கங்கள் அந்த தனியும் சக்தியாக நமக்குள் பெறுகின்றது. ஆக அந்த ஞானியின் சக்தியை நாம் பெற வேண்டும் என்று உடனே ஆத்ம சுத்தி செய்து கொண்டால் அது சொன்னார்கள். அந்த ஆத்ம சுத்தி செய்து கொள்வதற்குத்தான் நாம் எண்ணிய உடனே காத்துல மறைந்திருக்கும் இந்த சக்தியை நாம் எண்ணும் போது எடுத்து சுவாசிச்சு நாம் உடலுக்குள் சேர்க்கும் இந்த திறனை பெறவில்லை என்றால் மனிதனாக பிறந்தும் நாம் வாழ்க்கையிலே நாம் பரிணாம வளர்ச்சியில் எங்கே சென்றோமோ, நாம் எப்படி வளர்ந்தோமோ அதே போல பரிணாம வளர்ச்சி போல சந்தர்ப்பத்தில் நாம் கெட்டவர்களை பார்க்கும்போது கெட்டதை கேட்கும் போது இதை போல உணர்வு நமக்குள் வந்து அது நமக்குள் நல்ல குணத்தை மாய்த்துவிட்டு அதனால் ஏற்படும் நோயால் வேதனைப்பட்டு வேதனையான உணர்வு நமக்குள் சுவாசித்து இந்த உடலை விட்டு நாம் சென்ற பின் பரிணாம வளர்ச்சி நாம் வளர்ந்து வந்த நாம் விஷத்தை உணவாக தேள் ஒரு தேள் என்ன செய்கின்ற ஒரு வண்டை பிடித்து விட்டால் தன் கொடுக்கில் இருக்கக்கூடிய விஷத்தை கொட்டி அந்த விஷத்தின் தன்மை அதுக்குள் பாய்ச்சி அந்த உணர்வை அதை எடுத்துக்கொண்ட அந்த வண்டின் சத்தை அது சிறுக சிறுக கடிச்சு அந்த விஷத்தின் ஆற்றலால் தன் உடலுக்குள் சென்றவுடன் அந்த வலுகொண்ட உணர்வின் சத்து இது கரைந்து தனக்குள் ஆகாரமாகி இந்த விஷத்தின் தன்மை உடலாக பெற்று அந்த விஷத்தை சுவாசிக்கும் உணர்வின் உடலாக பெற்று விஷத்தன்மை கொண்ட எத்தகைய சக்தி வந்தாலும் அந்த உணர்வின் ஆற்றலை தனக்குள் இழுத்து தன் உயிராத்மாக்களை தன் உடலிலே சேர்த்து தன் இனமாக விருத்தி செய்து கொள்ளும். நாம் மனித உடலிலே இந்த விஷத்தன்மை கொண்டு இந்த விஷமான தன்மை கொண்டு உயிராத்மாவாக வெளியில வந்தால் இதை போல நாம் இந்த உடலிலே விஷத்தை கூட்டிய பின் மனித சிந்தனைகள் குறைந்த பின் இந்த உயிராத்மாலை விஷம்தான் மிஞ்சியது இருக்கின்றது. ஆக நாம் வேதனை வேதனை என்று எப்படி உட்கொண்டோமோ அதே போல விஷத்தை உட்கொண்ட அதே போல விஷத்தை தனக்குள் எடுத்துக்கொண்ட அந்த உணர்வின் ஈர்ப்பலைகளுக்குள் நாம் உயிருடன் சேர்த்துக்கொண்ட உணர்வின் மனங்கள் வீச அதன் ஈர்ப்புக்குள் சென்று நாம் தேளாவோ பாம்பாவோ பல்லியாகவோ பூனையாகவோ நாம் பிறக்கும் நிலை வேண்டும் வந்துவிடும். இதைத்தான் எனது குருநாதர் காட்டினார். வாழ்க்கை நீ நல்லதை எண்ணி ஏங்கினாலும் பிறர் செய்யும் தவறை நீ பார்க்கப்படும் போது அதற்காக இறக்கப்பட்டோ அதற்காக பரிவுப்பட்டோ அது ஏங்கி நீ சுவாசித்து பல ஆயிரம் பணங்கள் பொற்காசுகளை கொடுத்து இந்த உடலை காத்திட நீ பொருள் கொடுத்து உதவி செய்தாலும் உனக்குள் வந்த இந்த விஷத்தின் உணர்வின் தன்மை நீ தொடைக்கவில்லை என்றால் இந்த மனித வாழ்க்கையில் புகழ் கிடைக்கும், பேர் கிடைக்கும், இரக்கம் கிடைக்கும், நல்லவர் என்று போற்றுவர். ஆனால் அதே சமயம் நலிந்து போகும்போது யாரும் நம்மை பார்க்க மாட்டார். ஆக நாம் வேதனையால் நிலையில் கொண்டு நாம் நல்லதை செய்தேன் என்று வேதனை குரலைத்தான் எழுப்பிக் கொண்டிருப்போமே தவிர நாம் நல்லதை நாம் சிந்திக்க முடியாது. ஆகவே இந்த உணர்வின் தன்மை வளர்த்துக் கொண்ட பின் மனிதனவே வெறுக்கும் நிலை வந்து மனித இனத்தின் கூட்டுக்குள் நாம் சென்றாலும் அந்த உடலையும் அழித்து விட்டு அங்கு வேதனை விஷத்தை அதிகமாக கூட்டி இந்த உடலை விட்டு சென்ற பின் நாம் பரிணாம வளர்ச்சியில் வந்த விஷத்தை தாங்கும் நிலைகள் கொண்ட உயிரின் ஈர்ப்புக்குள் சென்று அங்கே போய்விடுவோம். இதை இயற்கையில் குருநாதர் காட்டியதனால் அதை கண்டுதான் இதை போல நீங்கள் நல்லது செய்தவருடைய நிலைகளை காத்திட வேண்டும் என்றால் ஒவ்வொரு நெடியிலும் இதை போல கூட்டு தியானங்கள் கற்றுக்கொண்டு ஒவ்வொருத்தருடைய நிலைகளும் அந்த மகரிஷின் அருள் சக்தி பெற வேண்டும் என்ற எண்ணத்தை ஓங்கி செலுத்த வேண்டும். இந்த தியானம் இருந்த முடிவிலே உங்க பழக்கத்தினுடைய நிலைகள் உங்களுக்கு முன் நிற்பவர்களை மகரிஷின் அருள் சக்தி அவர் பெற வேண்டும், அவர் உடல் முழுதும் படர வேண்டும், அவன் குடும்பத்தில் மகரிஷின் அருள் சக்தி படர வேண்டும், அவன் குடும்பத்தில் உள்ள இன்னல்கள் நீங்க வேண்டும், அவர்கள் வாடிக்கையாளர் நலம் பெற வேண்டும், அவர்கள் உடல் நலம் பெற வேண்டும், அவர்கள் வாழ்விலே மகிழ்ச்சி பெற வேண்டும், என் பார்வையவர் நல்லதாக்க வேண்டும் என்று இந்த உணர்வை உங்களுக்குள் செலுத்துகிறேன் என்றால் இந்த உணர்வின் சக்தி உங்களுக்குள் பாய்ச்சுகின்றது. இந்த சொல்லின் வாக்கும் உங்களுக்குள் அது விளைகின்றது. உங்க வாக்கின் மூச்சு அவருக்கு நலம் பெற செய்கின்றது. இதைத்தான் நாம் மனிதனுக்குள் நாம் பொறுமையா இருந்து வயலிலே நாம் காய்கறிகளை பறித்துக் கொண்டோம் உடனே சமைத்து விடுவதில்லை. காய்கறிகளை பறிப்பவர் ஒருவர், அதை கடையில கொண்டு வியாபாரம் செய்வது ஒருவர். நாம் எண்ணிதை கடைக்கு சென்றது வாங்கி கொண்டு வந்து சமைத்து சாப்பிடும் நிலைகள். இதை போலதான் நாம் எண்ணிதை கொண்டு அந்த உணர்வின் தன்மையை எதை எதையெல்லாம் நாம் பக்குவமாக சமைத்து சாப்பிடும் இந்த சக்தி தான் இந்த தியானம். மெய்ஞானியின் அருள் சக்தியை நமக்குள் பெற்று அந்த உணர்வின் சக்திகளை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அந்த வளர்த்துக் கொள்வதற்குத்தான் இந்த உபதேசத்தின் நிலைகள் கொடுத்து மெய்ஞானியின் அருளாற்றலை நீங்க எண்ணிய போது அது கிடைக்கப் பெறுவதற்கும் எண்ணி எடுத்த பின் உங்க உடலுக்குள்ள ஒரு துன்ப வினையை நீக்கி நல்வினையின் சக்தி உங்களுக்குள் கூட்டி பரிணாம வளர்ச்சியில் நாம் வளர்ந்து வந்த நாம் ஒரு மாங்காய் புளிப்பாய் இருப்பதை அது கனியாகும் போது அந்த கனியின் தன்மை அடையும் போது சுவையாகின்றது. சுவையாகும் போது அந்த மாம் வித்தாக மாறுகின்றது. அந்த வித்தின் தன்மை மீண்டும் மரமாக முளைக்கின்றது. இதை போலதான் நம்ம உயிர் ஆரம்ப வித்தாகி மற்ற செடி கொடிகளைப் போல செடியாகி மரமாகி பூவாகி பிஞ்சாகி காயாகி கனியாகின்றது. இதை போலதான் நாம் பல உயிரினங்களாக இருக்கும்போது செடி கொடி செடியாக இருந்து ஆக மிருகமாகும் போது மரமாகி அதிலே மரத்தின் தன்மை அடையப்படும் போது ஆனால் மனிதனாகும் போது பூவாகி பிஞ்சாகி அந்த பிஞ்சின் தன்மை இழந்து இன்று காயாகும் நிலையில் நாம் இருக்கின்றோம். காயின் நிலையிலிருந்து இனி நாம் கனியாகும் போது இந்த உடலில் இருக்கக்கூடிய உணர்வுகள் அனைத்தும் ஒளியாக மாற்றும் போது உயிருடன் ஒன்றிய கனியாக முழுமை பெறுகின்றது. ஆக கனிந்து விட்டது. உயிர் எப்படியோ அதே போல உணர்வு ஒளியாகும் போது இது நிலையான சரீரம் பெறுகின்றோம். அந்த நிலையான சரீரம் பெற்ற அந்த மெய் ஒளியின் தன்மையை உங்களுக்குள் சேர்த்து வைக்கிறது தான் திரும்பவும் ஒரு ரவுண்டு உங்களுக்குள் வந்து இந்த நினைவின் செல்லுகளை பதிய செய்கின்றேன். இதை மீண்டும் நினைவுகூர்ந்து நீங்க எண்ணும் போது இந்த காற்றிலே பதிந்திருப்பதை வருகின்றது. திட்டியோடு நீங்க எண்ணும் போது அவர் மேலே வெறுப்பான எண்ணங்களை தோற்றுவிக்கும் எண்ணி உடனே வெறுப்புகள் உங்களை எப்படி ஆட்சி படைக்கின்றதோ, எனக்கு இப்படி துன்பம் கொடுத்தான் என்று எண்ணும் போது அந்த துன்ப உணர்வு உங்களுள் பதற்றத்தை செயல்படுத்துகின்றதோ, இதை போல துன்பம் ஏற்படும் போது சாமி சொன்னார் என்று அந்த மெய்ஞானியின் அருளை பெற வேண்டும் என்போது உங்களுக்குள் பதட்டத்தையும் கோபத்தையும் தணிக்க உதவும். அதுக்குத்தான் இந்த ஆத்ம சுத்தி என்று சொல்வது. ஆகையினாலே இதை போல இந்த உணர்வின் தன்மை உங்களுக்குள் இது வளர்த்துக் கொள்வதற்காக இதை சொல்லுகின்றோம். ஆக நாம் ஒவ்வொரு நொடியிலும் வாழ்க்கையில் வெறும் தியானம் மட்டும், தியானம் என்பதே நாம இப்போ நாம கூட்டு தியானம் என்பது ஒரு நிலை. இரண்டாவது, நாம் சும்மா இருக்கும்போது வீட்டில் கூட்டு தியானங்கள். அந்த வீட்டில் கூட்டு தியானங்கள் எப்படி செய்ய வேண்டும்? இப்ப எல்லாம் செய்யறோம், சாமி கும்பிடுறோம், சோறாத்துறோம், எல்லாம் சாப்பிடுறோம். ஆனா ஒன்னா இருக்கக்கூடிய யாராவது ஒன்னா ஒரு நேரமா சேர்த்து உட்கார்றோமா? யாரும் சேர்ந்து நல்லது பேசுறதே இல்லை. எல்லாத்துக்கும் சேர்ந்து பேசுறோம், அவங்கவுங்க சாப்பாடை போட்டு போயிடும். ஆனா நாம் அந்த நல்லதுடைய நிலைகள் உணர்வை சேர்ப்பதற்காக வீட்டில் அனைவரும் கூட்டு தியானங்கள் இருந்து நாம் மூதாதைகள் அவர்களை வழிகளைத்தான் நாம் மனிதன் ஆக்கணும். அவர் நம்மளுக்காக வேண்டி பல துன்ப உணர்வுகள் பற்றி இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற பின் அவர்கள் எந்த நிலையில் இருக்கின்றாரோ யாருக்கும் தெரியாது. நாம் இப்படி வேதனைப்பட்டால் நாம் ஏதோ புழுவா பூச்சி அப்போ இப்ப தெரிந்து கொண்டோம். முந்தி அவர்கள் தெரியாத நிலைகள் நடந்து கொண்டார்கள். அந்த உயிராத்மாக்கள் ஒரு உடலுக்குள் சென்றாலும் நாம் இந்த வாரத்தில் ஒரு நாள் கூட்டு தியானங்கள் இருந்து நாம் இந்த மகரிஷியின் சக்தி நாம் பெற வேண்டும், எங்க உடல் முழுதும் படர வேண்டும், எங்க ஜீவாத்மா பெற வேண்டும் என்று இந்த வலுவை கூட்டிக் கொண்டு உங்க மூதாதைகளான குல தெய்வங்களை எண்ணி அந்த உயிராத்மாக்கள் அனைத்தும் சப்தரிஷி மண்டல ஒளியளவுடன் கலந்து அந்த உயிராத்மா ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று உங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள். ஏனென்றால் இறந்து போன அந்த உடலின் உணர்வுகள் அனைத்தும் உங்க உடலிலே கலந்து உள்ளது. ஆக இந்த உணர்வின் தன்மை சக்தி வாய்ந்ததாக கூட்டிவிட்டு அதே உணர்வுண்டு வெளி சென்ற அந்த உயிராத்மாக்களை நீங்க எண்ணி அந்த சப்தரிஷி மண்டலத்தோடு இணைந்து அந்த குல தெய்வங்கள் எங்களுக்காக வேண்டி சிரமப்பட்ட அந்த உயிராத்மாக்கள் என்றும் அந்த ஒளி சரீரம் பெற்று நிறையான சரீரம் பெற வேண்டும் என்று உங்க நினைவின் அலைகளை இந்த கூட்டு தியானத்தால் நீங்க அங்கே செலுத்த வேண்டும். அந்த செலுத்திய பின் அவர்கள் நம்மை எப்படி ஒற்றுமையுடன் வாழச் செய்ய அந்த உணர்வின் தன்மை வளர்த்தார்களோ அந்த நிலையை நம்ம குடும்பத்துக்குள் வளர வேண்டும் என்று எண்ணி அந்த ஏங்கி நம் உடலுக்குள் செலுத்திவிட்டு அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்று எண்ணிவிட்டு நாம் குழந்தை மேல் பற்று இருந்தால் மகரிஷின் அருளை அவன் பெற வேண்டும், அவன் ஞானத்தன்மை அடைய வேண்டும், அவன் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், அவன் சொல்லுக்குள் இனிமை பெற வேண்டும், அவன் செயலுக்குள் புனிதம் பெற வேண்டும், அவன் பார்ப்பது நலம் பெற வேண்டும், கல்வியிலே திறன் பெற வேண்டும், அவன் கல்வியின் ஞானம் பெற வேண்டும், ஞானியின் அருளொளி பெற வேண்டும் என்று இந்த கூட்டு தியானத்தில் இதை போன்று செய்துவிட்டு நாம் குழந்தைகளுக்கு இதை செய்ய வேண்டும். குழந்தைகளும் அந்த கூட்டு தியானத்தில் இதை போல முன் சொன்னது போல இருந்து அன்னை தந்தையின் அருளாசி பெற வேண்டும். அவர் அருளால் மகிழ்ச்சியின் அருள் எங்களுக்குள் படர வேண்டும். எங்களுக்குள் வந்த அருள் இருளுடைய நிலைகள் நீங்க வேண்டும். எங்கள் சொல்லிலே இனிமை பெற வேண்டும். எங்கள் செயல் அனைத்தும் விடுதலை பெற வேண்டும். அன்னை தந்தை ஆசி போல் எனக்குள் கல்வி ஞானம் வளர வேண்டும். நான் பார்ப்பதெல்லாம் நலம் பெற வேண்டும். என்னை பார்ப்போரெல்லாம் நலமும் வளமும் பெற வேண்டும் என்ற இந்த உணர்வினை எண்ணி அவர்களும் அன்னை தந்தையுடைய ஆசைகளை பிணைப்புடன் சேர்க்க வேண்டும். ஓர் பிரபஞ்சமானது சூரியனும் நட்சத்திரங்களும் கோள்களும் ஒரு சமமான நிலைகள் இயக்கப்படும் போதுதான் அதுல விளைந்த ஆற்றல் மிக்க சக்திகள் சூரியன் தனக்குள் கவர்ந்து ஒளியின் சுடராக இயக்கப்பட்டு இந்த பிரபஞ்சத்தை இயக்கி அந்த பிரபஞ்சத்துக்குள் சுழன்று கொண்டிருக்கும் இந்த பூமியான இந்த கோளிலே உயிரினங்கள் வளர்ந்து இதை சிந்தித்து செயல்படும் தன்மை வருகின்றது. இந்த கோள்கள் சீரற்ற நிலைகள் ஆகிவிட்டால் நாம் இங்கே மனிதனாகவும் ஆக முடியாது, இந்த கோளின் தன்மையும் முழுமை பெற முடியாது. இதே போலதான் நாம் இந்த குடும்பத்துக்குள் அந்த ஒற்றுமையான நிலைகள் நிலவி இந்த உணர்வின் தன்மை கொண்டு மெய்ஞானிகள் காட்சிய நிலைகள் கொண்டு மூதாதைகள் நம்மை விட்டு பிரிந்து சென்றவர்கள் அவர்கள் விண் உலகம் சென்று அந்த உணர்வின் ஒளி அலைகளாக சுழன்று அது வர வேண்டும் என்று எல்லோரும் எண்ணி ஏங்கும் போது நம் மூதாதைகள் அவர்கள் உடலை பெற்றுதான் மனிதனானோம். அவர்கள் உடலை விட்டு நீங்கி செல்லும் போது நாம் திறம் கொண்ட உடல் கொண்டவர்கள் நாம் இதை போல தியானித்து அந்த உயிராத்மாவை விண் செலுத்த வேண்டும் என்று விண் செலுத்தும் போது அவர்கள் ஒளி சரீரம் பெறுகின்றனர். பின் அவர்கள் சென்று அடைந்த நிலை நாமும் சென்று அடைவோம். அதை செய்ய விரும்புகிறீர்களா? அவர்களுக்காக வேண்டி செய்த இன்னைக்கு கறி சாப்பிட்ட அண்ணா கறியை வச்சு கும்பிடுறதும் அவருக்கு பலகாரத்தை வச்சு இப்படி எல்லாம் இருந்தாரு எங்களை விட்டெல்லாம் போயிட்டு தொங்க துக்கப்பட்டு அவர்களை கீழே இழுக்கின்றார்களா? இதில் இதையாக ஒன்று முடிவு செய்து கொள்ளுங்கள். மெய் ஒளி காண வேண்டும், மெய் ஞானிகள் சென்ற வழிகள் நாம் பெற வேண்டும் என்ற இந்த உணர்வுடன் உங்கள் உணர்வை சேர்த்துக்கொண்டு மெய் ஒளி காணுங்கள். மெய்வழி செல்லும் உணர்வின் தன்மை எமது குருநாதர் காட்டிய அருள்வழி கொண்டு உங்களுக்குள் இந்த உணர்வின் தன்மையை வெளிகொண்டு நாம் பார்த்தாலும் அங்கு இருள் மறைக்கப்படும் போது ஒளி கொண்டு நாம் அதை இருளை பழந்து நாம் பொருள் காணுவது போல உங்க வாழ்க்கையில் நீங்க எதை எடுத்தாலும் தன்னை அறியாது நல்ல குணங்கள் மறைக்கும் வேதையான குணத்தை மெய்ஞானி உணர்வை சக்தி பெற்று அந்த விஷயத்தின் தன்மை நீக்கி அங்க பொருள் காணும் சக்தியை உங்களுக்குள் கண்டு உணர்ந்து அந்த மெய் உணர்வின் தன்மை உங்களுக்குள் வளர்த்து மெய் உணர்வின் மெய் வழியிலே அந்த எதை மெய்யை கண்டனரோ ஒரு பொருளின் தன்மை மெய் என்பது ஒரு ஒளி நாம் இங்கே பார்க்கப்படும் போது பொருள் தெரிகின்றது. இதை போல நம் உயிரின் தன்மை நாம் எதை எண்ணினாலும் அந்த உண்மையின் உணர்வின் தன்மையை மெய்யறிந்து மெய்வழியிலே செல்லும். ஆனால் ஒவ்வொரு பொருளை அறிந்திடும் செயலாக அந்த சக்தியும் பெற வேண்டும் என்று எண்ணி அந்த மெய்ஞானிகள் சென்ற பாதையிலே நீங்க செல்ல வேண்டும் என்பதற்காக தான் இதை பதிவு செய்கின்றேன். இதை நீங்க பெறுவீர்கள் நிச்சயம். அடுத்து இன்றைய இந்தியா, இன்றைய உலகத்தை நாம் பார்க்கின்றோம். விஞ்ஞான உலகம் முதிர்ந்தாலும் இன்று ஒவ்வொருத்தருடைய நிலைகளை இன்று ஆக தற்கொலை படை என்றும் இன்றைய வாழ்க்கையிலே பிரதானம் என்றாலும் தற்கொலை படை என்ற நிலைகள் கொண்டு இன்று நாம் அரசியலுடைய நிலைகள் வந்து இன்னைக்கு எந்த நிலை ஆனது வெடிக்க செய்தார்கள். இப்ப பார்த்தோன்னா சிலவன்ல அதே கதிதான். நூற்றுக்கணக்கானது நாட்டை காத்திடும் நிலைகள் கொண்டு பல ஆயுதங்கள் இருந்தாலும் ஆனால் அடுத்து வந்தவருடைய நிலைகள் இங்கு வெடிக்க செய்யும் போது அங்கிருந்து ஒரு நொடியில் செயலிழக்க செய்கின்றனர். அதே போல எவ்வளவு திறன் கொண்டிருந்தாலும் இந்த உடலில் எந்த நிமிஷம் எப்போ போகும் என்று யாருக்கும் சொல்ல முடியாது. இந்த சூழ்நிலையில் இருக்கும்போது எந்த நிலையிலும் எந்த சந்தர்ப்பத்திலும் இந்த உடலை விட்டு நாம் சென்றாலும் நம்முடைய நினைவின் எண்ணங்கள் சப்தரிஷி மண்டல அந்த ஈர்ப்பு ஓட்டத்துக்குள் நாம் செயலாக்கும் திறனை இப்பொழுதே நாம் செயலாக்கிக் கொண்டால்தான் என்றும் நிலையான அந்த சரீரத்தை நாம் பெற முடிகின்றது. இதனால்தான் வாரத்தில் ஒரு நாள் இப்படி கூட்டு தியானம் இருந்தவர்கள் அவரவர்கள் வீட்டிலே ஒரு வாரத்தில் ஒரு நாளாவது இந்த ஒற்றுமையை காக்க தம் உணர்வுடைய மூதாதைகளை எண்ணி அந்த உணர்வின் தன்மை பதிவு செய்து நமக்குள் வலுவை கூட்டு நாம் எடுத்துக்கொண்ட சக்தியின் திறன் கொண்டு மூதாதை உயிராத்மாவை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும் என்று அந்த குல தெய்வங்களாக எண்ணி அந்த குல வழியிலேத்தான் நம்மளை மனிதனாக உருவாக்கினார்கள். ஆக அந்த மனிதன் தன்மையை நாம் உணர்ந்து நம்மளுக்காக சிரமப்பட்ட அந்த உயிராத்மாக்கள் இன்னொரு பிறவிகளிலே நீந்தி அதில் துன்ப உணர்வுகளை அந்த உணர்வுகளை வராத நிலைகளை தடுக்க நாம் அவருடைய நிலைகளை ஞானிகள் காட்டிய அந்நிலை கொண்டு மூதாதைகளை வின் செலுத்த நீங்க பழகிக்கொள்ளுங்க. நாம கூட்டு தியானம்னா நீ சாமியாரா போன்னு பேசுறதுக்கு மட்டும் இருப்பாங்க. 1000 பாடல்களும் சமைச்சு வச்சு போட்டு நான் விரதமா இருக்கிறேன் அப்படின்னு வேதனை சோகமும் நாம் இருக்கத்தான் நாம கற்றிருக்கிறோமே தவிர, இதை போல இந்த உண்மையின் தன்மையை நாம் உணர்ந்து நம் இயக்கத்தை நமக்குள் சேர்த்து நாம் கொடுத்ததை நமக்குள் படைத்து இந்த உணர்வின் சக்தி கொண்டு நாம் செயல்படுத்தும் நிலையை நாம் இழந்திருக்கின்றோம். மீண்டும் உங்களுக்கு ஞாபகம் சேர்த்துகிறேன். இதை போல வாரத்தில் ஒரு நாள் இங்கே மட்டுமல்ல, இதை போல ஒவ்வொருத்தர் வீட்டிலும் கூட்டு தியானம் செய்யுங்கள். மூதாதைகளை வின் செலுத்த பழகுங்கள். அடுத்து உங்கள் வாழ்க்கையில் எப்போதெல்லாம் சந்திக்கின்றதோ அப்போதெல்லாம் நீங்க ஆத்மசுத்தி என்ற நிலையை இப்ப நீங்க திட்டியவர்களை எண்ணும்போது எப்படி உங்க துன்பத்தை மீண்டும் வரவழைத்துக் கொள்கின்றீர்கள். இதே போல துன்பம் எப்போது வருகின்றதோ அந்த துன்பத்தை தடைக்கும் உணர்வாகத்தான் இப்போ உங்களுக்குள் உபதேசிப்பது. சாமி சொன்னார், மகரிஷி நல்ல ஒளியை பெறுவேன், என் உடலுக்குள் செலுத்துவேன், என் அறியாந்த தீயதை நீக்குவேன், மெய் ஒளியை காண்பேன், அந்த மெய் வழி செல்வேன் என்ற நிலையை உங்களுக்குள் நினைவு வைத்துக் கொண்டு ஈஸ்வரா என்று மகரிஷி நற்சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுவதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று சண்டையிடுவோரை பார்க்கப்படும் போது இதே மாதிரி எண்ணிவிட்டு என் பார்வையை நல்லதாக்க வேண்டும், அவருக்குள் ஒற்றுமை வர வேண்டும் என்று இந்த எண்ணத்தை பாய்ச்சி விடுங்கள். துன்பத்தை உங்கள் வராது, அதை தடுத்து விடுங்கள்.